தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதுல செயலிழந்துரும். அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. தற்சார்பு வாழ்க்கை முறை, வியாபாரம், விற்பனை, தொழிற்சாலை, பள்ளிக்கூடம், மின்சாரம் எதுவுமே கிடையாது. இயற்கையோடு இணைஞ்சு ஒரு ஊரோட நிலையாக வாழப்போகிறோம். நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு ரெண்டாயிரத்தி நாற்பதோட முற்றுப்புள்ளி. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி என்ன தான் கண்டுபிடிச்சாலும் நமக்கு போர் அடிச்சிரும். அப்போது இது ஆபத்தானதும் கூட, நோய்களுக்கு, குற்றங்கள் எல்லாத்துக்கும். அதனால் இதுலேருந்துலாம் விடுபட்டு புதிய உலகத்துக்கு நம்ம போகிறோம். அதற்கான வடிவமைப்பு இந்தா இருக்குது, இதோ இந்தா இருக்குது. இதுதாங்க வந்து புதிய உலகத்திற்கான ஒரு ஊர். ஒரு ஊரை வடிவமைக்கிறோம். அந்த ஊரை உலகம் முழுக்க நிறுவுறோம். ஒரு ஊரை இன்னொரு நாம் வடிவமைக்கிற ஒரு ஊரை நாம் வடிவமைச்ச இன்னொரு ஊரோட இணைக்கிறோம். ஒரு ஊரில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஊரில் உள்ள ஒரு தெரு. ஒரு தெருவில் பத்து கூட்டு குடும்பம் பாருங்கள். ஒரு கூட்டு குடும்பம், ரெண்டு கூட்டு குடும்பம், மூணு கூட்டு குடும்பம், நாலு கூட்டு குடும்பம், அஞ்சு குடும்பம். அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு இன்னொரு அஞ்சு கூட்டு குடும்பம். இப்படி பத்து கூட்டு குடும்பங்கள் இணைந்தது ஒரு ஊர். ஒரு ஊரில் ஒரு தெரு, பத்து கூட்டு குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு தெரு. இப்படி முப்பது தெருக்கள் சேர்ந்தது ஒரு ஊர். இதுக்கு அடுத்தால இன்னொரு தெரு, அதுக்கு அடுத்தால இன்னொரு தெரு, அப்படி நீளமாக போயிட்டே இருக்கும். அதான் ஒரு ஊர். அதுக்கு அடுத்து இன்னொரு ஊர். பாருங்கள், ஒரு தெருவும் இன்னொரு தெருவும் பக்கத்தில், அதுபோல் ஒரு ஊரும் இன்னொரு ஊரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைவெளி ரொம்ப தூரம். இப்போ இருக்கிற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் ரொம்ப தூரம் இடைவெளி இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா மனித உறவுகள் என்பது நட்பு, காதல், இப்படி மனித உறவுகள் மனிதர்களுக்கு ஈஸியாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த ஊரை வடிவமைச்சிருக்கு. இது ஒரு கண்டுபிடிப்பு. யார் கண்டுபிடிச்சாலும், உலகத்தில் யார் கண்டுபிடிச்சாலும் இப்படி தான் கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிப்புங்கிறது வந்து எப்போதும் ஒன்று தான். அதை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இது ஒரு தெரு. அப்படி இருக்கும்போது இது ஒரு கூட்டு குடும்பம்னு சொன்னேன். இந்த வரிசையில் இருக்கிறது அஞ்சு கூட்டு குடும்பம், இந்த வரிசையில் இருக்கிறது அஞ்சு கூட்டு குடும்பம். இது என்னதுன்னா பெண்களுக்கான விளையாட்டு மைதானம், இது ஆண்களுக்கான விளையாட்டு மைதானம், இது கலை பூங்கா. அதாவது ஓவியம், நடனம், ஆடல், பாடல், கதை சொல்வதல். அது இந்த மைதானத்துக்குள்ளே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு ஏக்கர். இது ஒரு ஏக்கர், இது ஒரு ஏக்கர், அதுபோல் இது ஒரு ஏக்கர், இது ஒரு ஏக்கர், இது ஒரு ஏக்கர். அப்போ இது ஆண்களுக்கான விளையாட்டு மைதானம். ஒரு தெருவில் ரெண்டு ஏக்கர் ஆண்களுக்கு. ஒரு தெருவில் பத்து கூட்டு குடும்பங்கள் கொண்ட ஒரு தெருவில் பெண்களுக்கான விளையாட்டு மைதானம் ரெண்டு ஏக்கர். அப்புறம் இது கலைப்பூங்கா ரெண்டு ஏக்கர். இதில் வந்து ஆண்களும் பெண்களும் சேர்ந்தே வருவாங்க. இது ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாலாம் கிடையாது. கவிதை, கலை, கதை சொல்லுதல், ஆடல், பாடல், அந்த திறமைகளை மட்டும்தான் இதில் வெளிப்படுத்தணும். இது வந்து காதல் பூங்கா. காதல் உறவை பதிவு செய்தால் இந்த இப்படிப்பட்ட வாழ்க்கையில் உண்டு. காதலையே பதிவு செய்யணும். அதுபோல் கல்யாணத்தையும் பதிவு செய்யணும். அப்படி காதலர்களாக பதிவு செய்தவர்கள், கல்யாணம் செய்து கொண்டவர்கள், அந்த தெருவில் உள்ளவர்கள், இந்த பத்து கூட்டு குடும்பங்களை சார்ந்த காதலிப்பவர்கள், காதல் உறவை பதிவு செய்தவர்கள், கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, அவங்க இந்த காதல் பூங்காவுக்கு தினமும் வந்து ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தான் இது. பீரியட் விளையாடுவதற்கு ஒரு நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு நாளைக்கு தினமும் ஒரு மணி நேரம் விளையாடணும். இந்த நேரத்தில் எல்லோரும் விளையாட்டு மைதானத்துக்கு வந்துடணும். ஏன்னா விளையாடுவதற்கு நீங்கள் வந்து நிறைய பேர் தேவை. அப்போ நீங்கள் எப்போ வேணாலும் விளையாண்டுக்கலாம் அப்படின்னா நிறைய பேர் அங்கே தோட்டத்துக்கு போயிடுவாங்க, நிறைய பேர் அங்கே இருப்பாங்க, விளையாடுவதற்கு ஆள் கிடைக்காது. அப்போ விளையாடாமலே போயிடுவாங்க. அப்போ விளையாடணும் அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தான். அந்தந்த வகுப்புக்கு அந்தந்த பாட வேலை மாதிரி அ விளையாடுவதற்கான நேரம். தொழில் செய்றது அது ஒரு நேரம். அது காலையில அ ஏழு மணி ஆறு மணிலேருந்து அல்லது ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் மூணு மணி நேரம் செஞ்சா போதும். இது கூட்டு குடும்பம். இதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் தொழில் செய்ற இடம். இது குடியிருப்பு பகுதி. அப்போ வந்து விளையாடுவதற்கு ஒரு நேரம். அதுபோல கலை பூங்காவுக்கு அடு ஒரு நேரம். இடைவேளைலாம் விடுவாங்க. அதுபோல பார்த்தீங்கன்னா, காதல் பூங்கா. காதலிப்பதற்கு ஒரு நேரம். ஏன்னா காதலையும் நம்ம வந்து ஒரு பொது வெளியில எல்லாருமே காதலிக்கணும். கட்டாயப்படுத்தினா தான் நல்ல விஷயத்தையும் மக்கள் கடைபிடிப்பாங்க. இல்லைன்னா காதலிப்பதற்கு கூச்சப்படுவாங்க. அதுபோல தான். அப்புறம் நிர்வாக அலுவலகம். இதில் இந்த அஞ்சுல வந்து நிர்வாக அலுவலகம் ஒண்ணு, நீதிமன்றம். அந்த உ- அந்த ப ஒரு தெருவில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு பஞ்சாயத்து பண்ணுறது, பஞ்சாயத்து பண்ணி தீர்ப்பு சொல்கிறது நிர்வாக அலுவலகம். அப்புறம் வந்து நீதிமன்றம். அது இந்த அஞ்சு இதில் ஒன்று உண்டு. இப்படி இதில் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், மூணு வ மூணு வழிப்பாதை. ஒரு தெருவில் மூன்று வழிப்பாதை. ஒவ்வொரு வழியும் பார்த்தீங்கன்னா ஆறு அடி அகலம் உண்டு. ஒரு வழி ஆறு அடி அகலம் உண்டு. இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெண்கள் மட்டும்தான் போகணும். இந்த வழி இருக்குல்ல, இந்த மூணு வழியில் ஒரு வழியில் பெண்கள் மட்டும்தான் போகணும். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இன்னொரு வழி இருக்குல்ல, இதில் ஆண்கள் மட்டும் போகணும். நடுவில் இருக்கிறது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து. இதில் ஒரு விதிமுறை இருக்குது. பெண்கள் இந்த மூணு வழியும் பயன்படுத்தலாம். ஆனால் இது பெண்கள் மட்டும்தான். இந்த வழியில் ஆண்கள் இப்போ நடக்கவே கூடாது. ஆனால் பெண்கள் வந்து இந்த மூன்று வழியிலையும் நடக்கலாம். ஆண்கள் வந்து இந்த நடுவில் இருக்கிற அந்த வழி இருக்குல்ல, இதில் வந்து யாராவது தெரிஞ்சவங்க கூட வந்தால் மட்டும்தான், தெரிஞ்சவங்க அக்கா, தங்கச்சி, அம்மா, அத்தை அல்லது பாட்டி அல்லது வை காதலி, மனைவி, மகள், பேத்தி, இப்படி பெண்களின் உதவி தெரிஞ்சவங்க கூட வரணும். தெரிஞ்சவங்க கூட வந்தால் தான் இந்த நடுவழியை பயன்படுத்தணும். நடுவழி இல்லைன்னா ஆண்கள் அப்படி இந்த வழியை மட்டும்தான் நடக்கணும், போகணும். இந்த நடுவழியை பயன்படுத்தணும்னா கூட பெண்கள் வரணும். ஆனால் பெண்கள் இந்த மூன்று வழியிலும் யார் கூட வேணாலும் வரலாம், தனியாகவும் வரலாம். மூன்று வழியும் பயன்படுத்தக்கூடியவர்கள் பெண்கள். எதற்காக அப்படின்னா, பெண்களுடைய வழியில் நீ குறுக்க வராத பெண்களுக்கு. ஆனால் இந்த வழியில் பெண்கள் ஆண்களை கூட்டு வரக்கூடாது. பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டுள்ள இந்த வழி இருக்குல்ல, இந்த வழியில் பெண்கள் வந்து தங்களோடு ஆண்களை கூட்டி வரக்கூடாது. இது பெண்களுக்கு ஏன்னா மட்டுமே உள்ள பகுதி. நடுவழியில் பெண்கள் வந்து ஆண்களை கூட்டிகிட்டு வரலாம். தன்னுடைய மகனையோ அல்லது வந்து பேரனையோ அல்லது வந்து கணவனையோ காதலனையோ தம்பியோ அண்ணனையோ தாத்தாவையோ அப்பாவையோ கூட்டிகிட்டு வரலாம் நடுவழியில். இந்த அதே போல் இந்த வழி ஆண்களுக்குன்னு உள்ள வழியிலையும் பெண்கள் வந்து தனக்கு தெரிஞ்சவங்களோடையும் வரலாம், தெரிஞ்ச ஆண்களோடு வரலாம், அல்லது தனியாகவும் வரலாம். இப்படி பெண்களுக்கு ஒரு சுதந்திரம், பெண்களுக்கு இந்த நடந்து செல்றதுலேயே ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு, முக்கியத்துவம். பெண்கள் தான் இந்த ஊரோ இந்த இந்த சமூகத்தின் தலைவிகள். போட்டியின்றி தேர்தலெலாம் வச்சு தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. சுழற்சி முறையில் ஒரு தெருவில் இப்போ வந்து ஒரு தெ ஒரு கூட்டு குடும்பத்தில் பதினாறு பேர் தான் இருப்பாங்க அதிகபட்சம். எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி, மக்கள் தொகை கூடாது. காரணம், ரெண்டு குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கிட்டாக்கா ஒரு ஒரு ஆண் த ரெண்டு குழந்தைகளுக்கு தந்தையாகணும், ஒரு பெண் வந்து ரெண்டு குழந்தைகளுக்கு தாயாகணும். ஒரு கணவன் மனைவி சேர்ந்து ரெண்டு குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கணும். அப்படின்னா மக்கள் தொகை என்றைக்குமே கூடாது. அதாவது தன் ஒரு கணவன் மனைவி சேர்ந்து தன் சார்பாக ரெண்டு பேரும் இந்த உலகத்துக்கு விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா மக்கள் தொகை கூடவே செய்யாது. ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா மக்கள் தொகை குறையும். மூணு குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, நாலு குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா மக்கள் தொகை கூடிக்கிட்டே போகும். அப்போ நில பற்றாக்குறை ஏற்படும். ஒரு கூட்டு குடும்பத்துக்கு நம்ம முன்கூட்டியே முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் பின்புறமாக கொடுத்து விடுகிறோம் நீள்வரிசையில். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் பின்புறமாக ஒரு எட்டு பெண்கள், எட்டு ஆண்கள் ஒரு கூட்டு குடும்பத்தில கணக்கு வச்சு, ஒருத்தருக்கு ரெண்டு ஏக்கர் நிலம். தனித்தனியா தான் விவசாயம் பண்ணணும். சேர்ந்து விவசாயம் பண்ணக்கூடாது. ஒரு கூட்டு குடும்பத்துக்குன்னு பொதுவா ஒரு தோட்டம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அப்ப சண்டை போட்டுப்பாங்க. நான் தான் அந்த விளைச்சலுக்கெல்லாம் காரணம். இந்த வருஷம் மாங்காய் நிறைய காய்ச்சதுக்கு அ மூத்தவன் தான் காரணம். இல்ல அப்பா தான் ரொம்ப உழைச்சாரு. பசங்க சோம்பேறி. அப்படி அப்போ குடும்பத்தில வந்து சண்டைகள் வரும், வெறுப்பு வரும். அ யாரோ ஒருத்தர் மட்டும் பேர் வாங்குவாங்க. அப்போ வந்து ஒற்றுமை அப்போ உறவுமுறைய பாதிக்கக்கூடாது. தொழில் வந்து நம்ம உறவுமுறைய பாதிக்கக்கூடாது. அதனால வந்து தனித்தனியா ரெண்டு ஏக்கர் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படும். பெண்களுக்கு முதல் வரிசையில, அதுக்கு அடுத்து ஆண்களுக்கு ரெண்டாவது வரிசை பின்னாடி. இப்படி இப்போ இப்படி தான் இதுதான் வந்து பாருங்க ஒரு தெரு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப நுட்பம் நிறைஞ்சது. இது கூட்டு குடும்பம். இது நடுவுல இருக்கிறது வந்து மருத்துவம். இது நல்லா கவனிச்சுக்கணும். இது வந்து மருத்துவ பகுதி. இங்கே மூலிகைகள் வளர்க்கப்பட வேண்டும். அப்போது இந்த கூட்டு குடும்பத்தில் விளையாட்டு இருக்குது, கலை இலக்கியம் இருக்குது. அப்புறம் ஆண்களுக்கு தனி விளையாட்டு மைதானம், பெண்களுக்கு தனி விளையாட்டு மைதானம். அப்புறம் நீதிமன்றம் இருக்குது. நீதிமன்றம், நிர்வாக அலுவலகம் இருக்குது. அப்புறம் காதல் பூங்கா, காதல் பூங்கா இருக்குது. இது வந்து மருத்துவ பகுதி. இதெல்லாம் பார்த்து ஒரு கூட்டு குடும்பம், அதாவது ஒரு ஒரு கூட்டு குடும்பத்துக்கும் இந்தா இருக்குது பாருங்க. ஒரு கூட்டு குடும்பத்துக்கும் இன்னொரு கூட்டு குடும்பத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீங்கள் மருத்துவ மூலிகைகள் வளர்க்கப்பட வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து, இது எவ்வளோ அகலம் இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஏக்கர் நீட்டம் இருக்கும். ஒரு ஏக்கர் பரப்பளவு நீட்டம் இருக்கும். பத்து அடி அகலம் கொண்டது. இதில் கற்றாழை, கற்பூரவள்ளி, மணத்தக்காளி கீரை, அப்புறம் துளசி, இப்படி கரிசலாங்கண்ணி, இப்படி என்னென்ன மூலிகை, நெரிஞ்சில், இப்படி என்னென்ன மூலிகைகள் உண்டோ இதெல்லாம் இந்த ஒரு ஒரு கூட்டு குடும்பத்துக்கும் இன்னொரு கூட்டு குடும்பத்துக்கும் இடையில இடைப்பட்ட இந்த பகுதியில் நடுவில் இருக்கிறது கிணறு. இதில் வந்து மருத்துவ மூலிகைகள் வளர்க்கப்படுகிற இடம். அதுபோல் இங்கேயும் இருக்குது. எதிர்வரிசையில் இருக்கிற அஞ்சு கூட்டு குடும்பங்களுக்கு இடையில இந்த மருத்துவ மூலிகைகள் வளர்க்கப்படுகிற பகுதி. அப்போ மருத்துவமும் இருக்குது. இந்த இப்படி தான் ஒவ்வொரு தெருவும் இருக்கும். முப்பது தெருக்கள் கொண்டது ஒரு ஊர். இது ஒரு தெரு அப்படின்னா இப்படி இப்படி போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் போயிட்டே இருக்கும். முப்பது தெருக்கள் கொண்டது ஒரு ஊர் அப்படின்னா அப்போது இது மருத்துவமும் இருக்குது இங்கே. ஏன்னா மருத்துவ அறிவு ரொம்ப தேவை, மருத்துவ பாதுகாப்பு நமக்கு ரொம்ப தேவை. அப்புறம் உணவு வந்து இந்த கூட்டு குடும்பம், இதான் கூட்டு குடும்பம்னா கூட்டு குடும்பத்திற்கு பின்னாடி அந்த கூட்டு குடும்பத்துக்கு சொந்தமான விளைநிலத்தில் உணவு உற்பத்தி பண்ணப்படுது. அப்புறம் ஒரு ஒரு விளைநிலத்துக்கும் இடையில வந்து நீர்நிலை இருக்கும், கால்வாயெல்லாம் இணை கால்வாயெல்லாம் போகும். அதில் வந்து நீங்கள் மீன்கள் வளர்க்கலாம். இப்படி கால்நடைகள் அவங்கவுங்க தோட்டத்தில் ஒவ்வொருத்தரும் கொடுக்கப்படுகிற ரெண்டு ஏக்கரில் கால்நடை வளர்க்கலாம். இப்படி ஒரு முழுமையான ஒரு வரைபடம். ஒரு ஊரில் என்ன இருக்கணும், அறிவுபூர்வமானவர்களாக இந்த மக்கள் வாழ வேண்டும். இங்கெல்லாம் கோயிலெலாம் கட்டுறதுக்கோ, தேவாலயம் கட்டுறதுக்கோ, மசூதி கட்டுறதுக்கோ நான் எங்கேயுமே இடம் ஒதுக்கலை. நிர்வாக அலுவலகம், நீதிமன்ற அலுவலகம்னு ஒன்று இருக்குது. அதனால் வந்து அறி மருத்துவம் தான் இப்போ கடவுளே நோயிலேருந்து என்ன காப்பாற்று அப்படின்னு கடவுளை வேண்டாமல் நீ மருத்துவ அறிவை வளர்த்துக்கோ. இந்தா இருக்கு பாருங்க, இங்கே நீதிமன்றமும் இருக்குது. அது மாதிரி பெண்கள் வந்து இந்த ஊரின் தலைவிகளாக இருப்பார்கள். இந்த தெருவை ஆட்சி செய்கிறவர்கள், கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்கிறவர்கள். சுழற்சி முறையில் நீ பொண்ணாக பிறந்துட்டாலே போதும், அந்த கூ அந்த தெருவை ஆட்சி செய்வதற்கான தகுதி உனக்கு வந்துடுது. சுழற்சி முறையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திலேருந்து தலா ஒருத்தர் வீதம் இந்த இந்த தெருவில் பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா பத்து பேர் ஒவ்வொரு மாதத்தில் இந்த இந்த தெருவை ஆட்சி செய்வார்கள் ஒரு மாதத்தில். அப்போ அப்படின்னா அடுத்த ப அடுத்த மாதம் இன்னொரு பத்து பேர் ஆட்சி செய்வாங்க. இப்படி ஒரு வருஷத்தில் ஒரு தெருவில் எண்பது பெண்கள் இருப்பாங்க. ஒரு கூட்டு குடும்பத்தில் எட்டு பெண்கள் இருக்காங்கன்னா பத்து கூட்டு குடும்பத்தில் எண்பது பெண்கள் இருப்பாங்க. அப்போ எண்பது பெண்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாசத்துலயும் தலா பத்து பேர் வீதம் எட்டு மாசத்துல அந்த தெருவை ஆட்சி செய்து முடித்து விடுவார்கள். சுழற்சி முறையில நீ பொண்ணா பொறந்துட்டாலே போதும். அல்லது உன்னால நடக்க முடியல, வயசாயிடுச்சு, சாக போறீங்க, அந்த மாரி இருக்கிற பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சுழற்சி முறையில அவங்க அந்த ஊர் தலைவியாக, ஒவ்வொரு நா ஒவ் அந்த தெருவின் தலைவியாக, அந்த ஊரின் தலைவியாக, இந்த தெருவுல பத்து பேர் இருக்கிறாங்களே, அவங்க தான் அதே நேரத்தில தனது ஊரின் தலைவியாவும் இருப்பாங்க. தனது கூட்டு குடும்பத்தின் தலைவியாவும் இருப்பாங்க. அதாவது ஒரு மாசத்தில் ஒரு பெண் வந்து தனது கூட்டு குடும்பத்தின் தலைவியாவும் இருப்பாங்க. அதே மாசத்துல தனது தெருவின் தலைவியாவும் இருப்பாங்க. அதே மாசத்துல தனது ஊரின் தலைவியாவும் இருப்பாங்க. ஒரு ஒரு மாசத்துல ஒரு கூட்டு குடும்பத்தை ஒரு பெண் ஆட்சி செய்வார். அதே அதே மாதத்தில் ஒரு தெருவை பத்து பெண்கள் ஆட்சி செய்வார்கள். ஒரு பெண்ணுக்கு ஒரு பெ ஒரு தெருவுக்கு பத்து பெண்கள் தலைவியா இருப்பாங்க. தெருவின் அதுபோல ஒரு ஊர் என்பது முத் முப்பது தெருக்கள் கொண்டதுன்னா, ஒரு தெருவுல பத்து பெண்கள் ஆட்சி செய்வாங்கன்னா, அப்போ முந்நூறு பெண்கள் ஒரு ஒரு மாதத்தில் ஒரு ஊரையே ஆட்சி செய்வார்கள். ஏன்னா ஒரு ஊருன்றது பெருசு. அப்படி இருக்கும்போது அது அப்ப அதற்கு உதவியா இருக்கக்கூடியவங்க தான், பெண்களின் ஆட்சிக்கு உதவியா இருக்கக்கூடியவங்க தான் ஆண்கள். அவங்க தனது ஆ ஆட்சி செய்றாங்க அப்படின்னா, தனக்கு உதவியா தனது கணவனையோ, அல்லது அப்பாவையோ, அ அல்லது சகோதரனையோ, அந்த மாரி யாராவது அ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட, விமர்சிக்க முடியாத ஒ ஒரு ஆண் உறவுகளை தங்கள் உதவியாளரா வச்சுக்கணும். இப்போ வந்து ம் கொழுந்தன வந்து கொழுந்தன வந்து தனது உதவியாளரா வச்சுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது விமர்சிப்பாங்க. தொடர்பு இருக்கு, கள்ள தொடர்பு. கணவன விமர்சிக்க முடியாது. ஏன்னா அது ஆல்ரெடி அவங்க கணவன். கணவன உதவியாளரா வச்சுக்கணும். கணவன் என்பவன் காவலன். இவங்க தலைவி அப்படின்னா கணவன் காவ காவலன். அதுபோல வந்து மகன வச்சுக்கலாம். மகன யாரும் சம்மந்தப்படுத்தி அ கதை கட்ட மாட்டாங்க. அதுபோல தாத்தாவ வச்சுக்கலாம், அப்பாவ வச்சுக்கலாம். இந்த மாரி பெண்கள் ஒரு ஊரை ஆட்சி செய்யும்போது, ஒரு தெருவை ஆட்சி செய்யும்போது, ஒரு கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்யும்போது, அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியது யாருன்னா, அவங்கள் விமர்சிக்க முடியாத உறவுகள். அ கணவன் அல்லது அப்பா, சித்தப்பா, தாத்தா, மகன், பேரன், இந்த மாரி யாரையாவது ஒரு ஆணை உதவியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை பொறந்துச்சு, இப்ப தான் பொறந்துச்சு அப்படின்னா கூட, அவளுக்கும் வந்து அந்த ஊரை ஆட்சி செய்வதற்கான பதவி அங்க தேர்தலே கிடையாது. சுழற்சி முறையில இந்த மாசத்துல நீ ஆட்சி செய்ய போற. இதோட அடுத்த எட்டு மாசம் கழிச்சு தொடர்ந்து திரும்பவும் உனக்கு அந்த பதவி வரும். இவ்வளோதான். தேர்தலும் கிடையாது. இங்க வரி, பணம் எதுவுமே கிடையாது. அ பணம் இந்த மாரி தேர்தலுக்கு யாரும் வந்து பதவிக்காக அலைய மாட்டாங்க. ஏன்னா இப்பல்லாம் பதவிக்காக அலையிற காரணம் அதெல்லாம் வரி வருது. அந்த பணத்தெல்லாம் நல்லா கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட இருக்கலாம். ஆனா இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை ரெண்டாயிரத்து நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. அதில யாரும் இந்த பணத்துக்கு பணம் வரி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ நாம க இந்த மாரியான ஒரு கட்டமைப்ப உருவாக்கி குடுக்குறோம். நம்மகிட்ட இருக்கிற இந்த டெக்னாலஜி ரெண்டாயிரத்து நாற்பது வரைக்கும் தான் இருக்கும். இந்த டெக்னாலஜிய நாம ரெண்டாயிரத்து நாற்பது அ நாற்பதுக்குள்ள இத நம்ம உருவாக்கி இந்த உலகம் முழுக்க நிறுவனம். அதற்கேற்றார் போன்று இன்னைக்கு இருக்கிற உலகம் இருக்குல்ல, இது வேஸ்ட்டு. இது இப்ப தான் பயன்படும். இது இது வந்து ரெண்டாயிரத்து நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆயிடும். மனிதர்கள் முழுமை அடைஞ்சுட்டாங்க. மனிதர்கள் இப்ப தான் முழுமை அடையிறாங்க. அதாவது குரங்குலேருந்து நம்ம வந்தோம் அப்படின்னு சொல்றோம்ல, குரங்குலேருந்து மாறல. குரங்கு முதல்ல விலங்குகளாக இருந்தது. ஆனா இப்பொழுது விலங்கு தான் விலங்கு தன்மை தான் இப்பொழுது மனித தன்மையாக மாறி இருக்கிறது. இப்பவும் நம்ம குரங்கு தான். நம்ம பாதுகாப்புக்காக தான் மனிதரா மாறணும்.
அ நம்ம உணவு சங்கிலி அதில வந்து பிற உயிரினங்கள் வேட்டையாடும்போது அதெல்லாம் பார்த்த மனிதர்களுக்கு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தில தான் மனம் என்கிற நோய் வந்துச்சு. மனம் என்கிற நோய் தான் நம்ம மனிதராக மாறியதற்கு காரணம். மனித தோற்ற உருவ மாற்றம். அந்த விலங்குகாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த குரங்குகள் இன்னைக்கு மனிதராக மாறி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு குரங்கு தான் அது. அந்த மாற்றத்திற்கு என்ன காரணம்? மனம் என்கிற நோய். மனம் என்பது ஒரு நோய். அந்த நோய் வந்து இப்ப தான் வந்து அ ஒரு அ மு- முழுமையான ஒரு புரிதலுக்கு வந்திருக்குது. மனம்னா என்ன? அது ஒரு நோயி. அப்புறம் வந்து அது தேவையில்லாம வந்துட்டு வந்துகிட்டே இருக்குல்ல. உங்களுக்கு இப்ப பிறந்த குழந்தைக்கு எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துகிட்டே இருக்குமா? வராதுல்ல. ஒரு பிறந்த குழந்தைக்கு, ஒரு அஞ்சாவது படிக்கிற பையனுக்கு, ஒரு பத்து வயசு பையன் படிக்கிற பையனுக்கோ, பொண்ணுக்கோ எண்ணங்கள், கனவுகள் வந்துகிட்டே இருக்காது. அப்படித்தானே? அப்படி இருக்கும்போது அ அப்படி இருக்கும்போது அ அந்த மாரி எ- பிறந்த குழந்தைக்கோ சரி, அஞ்சு வயசு பையனுக்கோ அல்லது பத்து வயசு பொண்ணுக்கோ அ எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துகிட்டே இருக்காது. அப்போ படிப்படியா தான் ஒரு பதினெட்டு வயசு, இருபது வயசு ஆகும்போது தான் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துகிட்டே இருக்கு. அப்படின்னா, மனசுல எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வராத பருவம் சின்ன வயசு. ஒரு பொறந்த குழந்தைக்கோ சரி, ஒரு வயசு, ரெண்டு வயசு இவங்களுக்கெல்லாம் மனசுல எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துகிட்டே இருக்காது. அப்போ அந்த நிலை தான் அ அந்த நிலை நமக்கு ஏன் வந்து இல்லாம போகுது? ஒரு இருபது வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன் எண்ணங்கள், கனவுகள் வந்துகிட்டே இருக்குது? ஏன் சின்ன வயசுல அப்புறம் அத நிறுத்துறதுக்காக நம்ம போராடுறோம். அப்ப சின்ன வயசுல நாம மகிழ்ச்சியா இருந்தோம். சின்ன வயசு பருவம் அப்பலாம் மனசுல நமக்கு யாரும் தியானம் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. ஏன்னா எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் எதுவும் தொடர்ந்து வர்றதும் கிடையாது. ஆனா ஒரு வயசுக்கு அப்புறம் தான் அத தாங்க முடியல, தியானம் பண்றோம். நிறுத்த பார்க்குறோம். சின்ன வயசுல நமக்கு வரல. அப்போ வரல அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் நமக்கு திரும்பவும் வருது. எப்பவுமே ம- எண்ணங்கள், கனவுகள் வந்துகிட்டே இருக்காது. அப்படி ஒரு நிலைய தான் நான் அடைஞ்சிருக்கேன். நான் தான் முதல் மனிதன். இதுதான் ஃபியூச்சர்ல வந்து அ இனிமே வந்து சின்ன வயசுல உங்க மனசு எப்படி அமைதியா இருக்கோ, ஆனா கனவுகள் வரும், எண்ணங்கள் வரும். கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். ஒரு குழந்தைக்கெல்லாம் சரி, கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். ஃபுல்லா வந்துகிட்டேவா இருக்கும்? தியானம் பண்ற அளவுக்கு வரவே வராதுல்ல. அந்த நிலைமை ஏன் நம்மகிட்ட தொடர்ந்து இல்லாம போச்சு? ஏன் இடையில வந்து எண்ணங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருது? நான் ஸ்டாப்பா இடைவெளி இல்லாம, ஓய்வு இல்லாம ஏன் வர ஆரம்பிச்சிருச்சு? அப்படி ஒரு நிலைமை நமக்கு வராதா? அ ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்கிற மாரியான ஒரு வெற்றிடம். எப்போவாவது ஒண்ணு, ரெண்டு எண்ணங்கள் தான் வருது. மத்த நேரம்லாம் அமைதியா தான் இருக்கு. வெற்றிடமா இருக்கு. அப்படி ஒரு நிலைமை நமக்கு வயசு வாழ்நாள் முழுவதும் இருந்தா எப்படி நல்லாருக்கும்? அந்த நிலைமைய தான் நான் அடைஞ்சிருக்கேன். இன்னைக்கு ஒ- எல்லாரையும் போல சின்ன வயசுல எனக்கும் வெற்றிடமா தான் இருந்தது. ஒண்ணு, ரெண்டு கனவுகள் வந்திருக்கலாம். அப்புறம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வயசுக்கு அப்புறம் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சுருச்சு. நான் ஸ்டாப்பா வர ஆரம்பிச்சுருச்சு. தாங்கவே முடியல. ஒண்ணு, ரெண்டு வாட்டி நான் தியானம் பண்ணி நிறுத்தியிருக்கேன். ஆனா அது தீர்வு கிடையாது. நிரந்தர தீர்வு கிடையாது. தியானத்திலருந்து விடுபட்டா வந்து அப்போ இன்னைக்கு நான் படிப்படியான ஆராய்ச்சி, மனதைப் பற்றி எனக்கு ஒரு அறிவு இருக்கு. நாம இன்னைக்கும் குரங்கு தான். நம்ம விலங்குலருந்து மனிதன் விலங்குலருந்து தான் மனிதரா மாறி இருக்கோமே தவிர, நம்ம இன்னைக்கும் குரங்கு தான். மனம் என்பது ஒரு நோய். உணவு சங்கிலினால ஏற்பட்ட ப- பயத்தினால தான் அ நம்ம மனிதரா மாறுனோம். மனம் என்பது எப்ப நம்ம இந்த அமைதியான நிலை நான் அடைஞ்சிருக்கிற அமைதியான நிலை எப்ப வரும்னா, இந்த உண்மைகள்லாம் தெரியும்போது தான். ஒரு மனிதரா எப்படி வாழணும்? மனிதர்களின் நோக்கம் என்ன? விண்வெளிக்கு போறதில்ல மனிதர்களின் நோக்கம். நம்ம என்ன காரணத்துக்காக அந்த மனம்ங்கிற நோய் இருந்தது? உணவு சங்கிலி ப- பாதுகாப்பு இல்ல. அந்த காடுகள்ல வாழும்போது நமக்கு பயம். அந்த மரண பயம். அதனால தான் நமக்கு மனம்ங்கிற நோயே வந்துச்சு. அப்படின்னா, அந்த மனம் என்பது இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லாம தியானம் பண்ணி கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு வருது அப்படின்னா, அத கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா, முதல்ல நமக்கு மரண பயம் இல்லாத ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை.
வாழணும். பாதுகாப்பா வாழ்றது தான் மனிதர்களின் நோக்கமே தவிர விண்வெளிக்கு போறது கிடையாது. அ ஆராய்ச்சி பண்ணி எப்படி இயந்திர அறிவியல் உலகம் அப்படிலாம் கிடையாது. பாதுகாப்பா வாழணும். உறவு முறைகளோட சந்தோஷமா பிறருக்கு இடையூறு இல்லாம வாழ்நாள் முழுதும் இந்த உணவுச் சங்கிலி இந்த மாரி அச்சுறுத்தல்லாம் இல்லாம நிம்மதியா வாழணும். மனிதர்களால் கூட நமக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது. ஒருவர் ஒருவர் இடையூறு செய்யக்கூடாது. அப்ப மனிதர்கள் என்ன உணவு சாப்பிடணும்? இப்படிப்பட்ட இந்த தெளிவு இது இருக்குல்ல, இதனால தான் எனக்கு இன்னைக்கு வெற்றிடம். ஒரு சின்ன குழந்தைக்கு எப்படி வெற்றிடமா இருக்குமோ, அதை விட அதிகமான வெற்றிடம். அவங்க கூட என்கிட்ட தோத்து தான் போவாங்க. பல ம நூறு நூறு தடவ தோத்து போவாங்க. ஆயிரம் தடவ தோத்து போற அளவுக்கு மிக உலகிலேயே மிக மிக அமைதியான ஒரு மனிதன். மன முதல் மனிதன். அதான் வெற்றிடம். இப்ப தான் மனிதர்கள் முழுமை அடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நான் தான் இந்த உலகம் ரெண்டாயிரத்து நாற்பதுல ஃபெயிலியர் ஆகும்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். சொல்லிட்டு, அப்ப ரெண்டாயிரத்து நாற்பதுக்கு அப்புறம் நாம எப்படி வாழப் போறோம் அப்படிங்கிற சொல்ற ஒரு தீர்க்கதரிசியாவும் இருந்து, அதற்கான வரைபடத்தையும் நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏற்றத்தாழ்வு இல்லாத, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஒரு உலகத்த வடிவமைச்சு நான் உங்ககிட்ட குடுக்குறேன். இன்னைக்கு இருக்கிற உலகம், அது வந்து ஃபுல்லா வேஸ்ட்டு. ரெண்டாயிரத்து நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா, இப்ப சென்னையில சென்னை நகரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சென்னை நகரத்துக்கு கை வலிக்குது. கேமரா. சென்னை நகரம் இருக்குது. நீங்க வந்து ரெண்டாயிரத்து நாற்பது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ கொரோனா காலகட்டம் ஊரடங்கு உத்தரவெல்லாம் வந்துச்சுல்ல. யாருக்குமே எல்லாருக்கும் வேல போச்சு அப்படின்னா, அதே மாரி ஒரு சிட்யூ அத விட மோசமான ஒரு பயங்கரமான சிச்சுவேஷன் வரப்போகுது. இனிமே படிக்கிற பசங்கலாம், இனிமே பிறக்கிற பசங்கலாம் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு போயிடுவாங்க. அதாவது டைரக்ட்டா மகிழ்ச்சியா வாழ்வான். நான் படிச்சு தான் நான் மகிழ்ச்சியா வாழணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப வந்து இப்ப இனிமே பிறக்கிற பசங்கலாம் இருக்காங்க பாருங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த வயசுக்கு தகுந்த வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பாங்க. நீ படிக்கணும், நீ விளையாடாத, காதலிக்காத, அப்படின்னா படிக்க முடியாது, பிற்காலத்தில கஷ்டப்படுவ அப்படின்லாம் கா அதனாலேயே என்ன பண்றாங்க, காதலிக்கிறத தியாகம் பண்றது, விளையாடுறத தியாகம் பண்றது, நட்ப தியாகம் பண்றது. இப்படி ஒரு தியாகிகளா இருந்தா மட்டும் தான் நீ ஒரு இன்ஜினியர் ஆக முடியும். அப்புறம் இன்ஜினியர் ஆயிட்டா, அப்புறம் இன்ஜினியர் ஆகி குடும்பத்த தியாகம் பண்ணணும். ஒரு குடும்ப வாழ்க்கைய தியாகம் பண்ணணும். கல்யாணத்த தள்ளி போடணும். சந்தோஷமா இருக்கிறத தள்ளி போடுறது. இந்த மாரி அப்ப சந்தோஷமாவே இல்லாம கடைசியில தியாகம் பண்ணி ஏமாளியா போன கத தான் இன்னைக்கு விஞ்ஞானி, டாக்டர், பெரிய மருத்துவ ஆராய்ச்சியாளர், ரொம்ப லட்சியவாதிகள் எல்லாருமே ஒரு தியாகி தான். அப்ப அப்படி ஒரு தியாகம் பண்றதுக்கு நாங்க தயாரா இல்ல. வயசு போச்சுன்னா வாழ்க்கை போச்சு. அந்தந்த வயசுல வாழ ஆரம்பிச்சிரணும் அப்படிங்கிற அந்த தெளிவு. அது மனிதரா இப்படி தான் வாழணும். இது போதும். இப்படி வாழ்ந்தா எங்களுக்கு மருத்துவமே தேவையில்லையே. நான் வந்து அந்தந்த வயசுல நான் காதலிக்கிறேன், நட்பு, ஆடல், பாடல், விளையாட்டு அப்படின்னு இருந்துட்டா, எனக்கு மருத்துவமே தேவையில்லையே. நான் நடப்பேன், ஓடுவேன். அ என்னால படிக்க முடியாது. படிக்க முடியாதங்கும்போது எனக்கு கார் கிடைக்காது, பங்களா கிடைக்காது. அப்ப நான் விவசாயம் தான் பார்க்க முடியும் அப்படின்னா, அதில உடல் உழைப்பு இருக்கு. நான் நடப்பேன், ஆடுவேன், பாடுவேன், அங்கங்க சுத்துவேன், காதல் அப்படி இப்படி இருக்கும்போது எனக்கு நோயே வராது. அப்ப கிடைக்கிற என்னால அரிசியெல்லாம் உற்பத்தி பண்ண முடியாது. ஒரு நான் உறவுகளோட நேரம் ஜாலியா இருக்கணும் அப்படின்னா, என்னால கண்டிப்பா ஒரு அரிசியெல்லாம் உற்பத்தி பண்ண முடியாது. அரிசி சாப்பிட முடியாத நிலைமை வரும். அப்போ வந்து வாகனங்கள் இதெல்லாம் செயலிழக்கும்போது உப்பு கிடைக்காது. உப்பு போட்டு சமைக்கிற உணவுகள் கிடைக்காம போயிரும். அப்போ ஆரோக்கியமா இருப்போமே. ஆடல், பாடல், காதல் அப்படி நடக்கிறது, உடல் உழைப்பு அப்படின்னு இருக்கும்போது, எனக்கு நோயே வரப்போறதில்ல. அப்போ மருத்துவரா படிக்கணுங்கிற அவசியமே இல்லையே. நோய குணப்படுத்துறதுக்கு மருத்துவரே தேவையில்லையே.
விபத்துகள் ஏற்படாது. இப்படி இனிமே பிறக்கிற பசங்க வந்து இனிமே படிக்க மாட்டாங்க. அதனாலே இந்த உலகம் ஃபெயிலியர் ஆயிடும். ஆனா வாழ்க்கையில ஜாலியா இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு நோய்கள் வராது. அப்போ ஒரு மருத்துவர் தேவையில்ல. விபத்துகள் ஏற்படாது. காரு, பஸ் இந்த தொழிற்சாலைகள்லாம் இனிமே மூடப்படும். இதற்கான தொழில்நுட்ப வல்லுநர்கள் கிடைக்க மாட்டாங்க. அதனாலே இதை மூடப்படும். வரவேற்பும் கிடைக்காது. இனிமே பிறக்கிற ப இனிமே பிறக்கிற பசங்கள்லாம் அப்படியே ஜாலியா வாழ்றதுலேயே போகும்போது அவங்களுக்கு கார் வாங்கணும் அல்லது ஊர் உலகத்தை அப்ப சுத்தி பார்க்கணும், அமெரிக்கா போகணும் அப்படிங்கிற ஆசைலாம் வராது. பாதுகாப்பா வாழணும், அதுதான் காதல் அப்படின்னு கவனம் செலுத்தும்போது அவங்களால வாகனங்கள் வாங்க முடியாது. வாகன விபத்துகள் ஏற்படாது. ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை. எளிமையா வாழ்ந்தால் தான் நம்மளால பாதுகாப்பா வாழ முடியும். உறவுகளோட மகிழ்ச்சியா வாழ முடியும். காதலிப்பதற்கான போட்டி, நண்பர்கள் இல்லைன்னா எனக்கு தாழ்வு மனப்பான்மை, நட்பு இல்லை காதல் இல்லைன்னா தாழ்வு மனப்பான்மை, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறைக்கு ம இனிமே ப பிறக்கிற பசங்க மாற போகிறாங்க. அதனாலே இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகுது. இப்படி பல் முனையில் வந்து பல இனிமே பிறக்கிற பசங்களால் ஆராய்ச்சியும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வெற்றிடத்தை அடைஞ்சிட்டேன் நான். முத முதல்ல இந்த மனம்ங்கிற நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, முதல்ல ஒருத்தருக்கு தான் வரும். அதே போல் முதல்ல ஒருத்தருக்கு தான் அதை குணப்படுத்துவாங்க. இப்போ வந்து அது போலியோவாக இருந்தாலும் முதல்ல யாருக்கா ஒருத்தருக்கு தான் வரும். சர்க்கரை நோயாக இருந்தாலும் யாராவது ஒருத்தருக்கு தான் வந்திருக்கும். அதை குணப்படுத்துறதுக்கு மருந்து கண்டுபிடிச்சாலும் யாராவது ஒருத்தர்கிட்ட தான் கொடுத்து அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்பாங்க. அல்லது மருந்து கண்டுபிடிச்சுலாம் இல்லாமல் யாராவது ஒருத்தர் நோயை குணப்படுத்தியிருப்பார். அது எல்லாத்துக்கும் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் முதல்ல யாருக்கா ஒருத்தருக்கு வந்திருக்கும், யாருக்கா ஒருத்தருக்கு தான் அது குணமடையும், அப்புறம் எல்லாத்துக்கும் அது குணமடையும். அந்த மாதிரி மனம் என்கிற நோய் முதல்ல ஒரு குரங்குக்கு தான் வந்திருக்கும் ஆதி காலத்தில். அப்போ வந்து நம்ம விலங்குகளாக இருந்திருப்போம், குரங்குகளாக இருந்திருப்போம், காடுகளில் உணவு சங்கிலியில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருந்திருப்போம். அப்போ அந்த பயத்தில் நமக்கு மனம்ங்கிற நோய் முதல்ல ஒரு குரங்குக்கு தான் வந்திருக்கும். அதன் பிறகு அந்த குரங்கோட மனம் என்கிற நோய் வந்து அந்த குரங்கோட செயல்பாடுகள் வித்தியாசமாக இருந்திருக்கும். ப ரொம்ப பாதுகாப்பு அறிவுபூர்வமாக இருந்திருக்கும். அந்த குரங்குகள் மற்ற குரங்குகளை விட திறமையாக இருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதை பின்பற்றி நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணி அப்போ மனம் என்கிற நோய்க்குள்ளே போகிறாங்க. அப்போ விலங்குத்தன்மை மறைய ஆரம்பிக்குது, மனிதத்தன்மை வளர ஆரம்பிக்குது. இன்றைக்கி மனிதர்களாக நம்ம முழுமை அடைஞ்சிட்டோம். முழுமையடைந்த அந்த புள்ளியில் இப்போ மனம் என்கிற நோய் நமக்கு இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த மனிதன் தான் நான். இனிமே பிறக்கிற பசங்க எல்லாத்துக்கும் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அது மரபு, அதாவது உணர்வு ரீதியாக மனிதர்கள் மூளைகளுக்கு இடையில ஒரு இணைப்பு இருக்குது உலகம் முழுக்க. பாருங்கள், யாரும் அவங்கவுங்களுக்கு நம்ம பாஷை தெரியாமல் போகலாம். பல்வேறு நாட்டினர் எல்லாருக்குமே ஒரு உடல் அமைப்பில் ஒரு ஒற்றுமை இருக்குது. எல்லாருமே நிமிர்ந்து தான் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து உடலில் ஒரு ஒற்றுமை இருக்குது. நிறம் தான் வேறுபடுத்த தவிர வடிவம் தான், தோற்றம் தான் வேறுபடுது. நிறமும் சில இதான் வேறுபடுத்த தவிர, ஆனால் உடல் அமைப்பில் ஒரு ஒற்றுமை இருக்குல்ல. அந்த உடல் அமைப்பில் ஒற்றுமை இருக்குல்ல. இப்போ இங்கே இருக்கிறேன்னா ஆப்பிரிக்காவில் போய் குடியேறினேன்னா இன்னும் ஒரு மூணு தலைமுறையில் நானும் கருப்பாயிடுவேன். ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க அமெரிக்காவுக்கு வந்தாங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு தலைமுறையில் அவங்க வெள்ளையாயிடுவாங்க. அப்போ அமெரிக்காவுக்கு அல்லது இங்கிலாந்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, வெள்ளையாயிடுவாங்க. வெள்ளைக்காரங்க ஆப்பிரிக்காவுக்கு போனாங்கன்னு சொன்னால் அவங்க கருப்பாயிடுவாங்க. அது அந்த அந்த சூழ்நிலை அந்த அவங்கள நிறத்தை மாற்றிடும், உயரத்தை உயரம் உருவத்தையும் மாற்றிடும். ஆனால் இது வந்து ஆனால் ஒரு ஒரு மனித தோற்றம் இருக்குல்ல, உலகளவில் ஒரு ஒற்றுமை. அப்போ மனித மூளைகளுக்கு இடையில ஒரு இணைப்பு இருக்குது. அப்போ நான் எதை கண்டுபிடிச்சாலும் அல்லது நீங்கள் எதை கண்டுபிடிச்சாலும் அது எல்லா மூளைகளுக்கும் கடத்தப்படும், உணர்வு ரீதியாக கடத்தப்படும், உணர்வு ரீதியாக கடத்தப்படும். இன்றைக்கி நம்ம செல்ஃபோன் வச்சிருக்கோம்னா இது வந்து ஒரு தனி இது கிடையாது. இது இது எல்லா ஃபோனோடையும் இணைஞ்சிருக்கு, அல்லது இது ஒரு மைய கட்டுப்பாட்டோட இணைக்கப்பட்டிருக்கு. எல்லா ஃபோனோடையும் இணைய ஒரு இங்கே இது வந்து ஒரு தனி செல். அதுபோல் நாம் ஒரு தனி மனிதர் கிடையாது.
இந்த மூளைகளுக்கு இடையே, நம்ம மனிதர்களுக்கு இடையில ஒரு இணைப்பு இருக்கு. அதுதான் வந்து அதனால நீ எத எத இப்ப நான் ஒரு ஒரு விஷயத்த நான் மனிதர்களில் முழுமை அடைஞ்சா, அது வந்து எல்லா மூளைகளுக்கும் அதற்கான உண்மைகள் கடத்தப்படும். நான் போய் சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. அந்த மாரி தான் இனிமே பிறக்கிற பசங்க முழுமையடைந்தவர்களாக இருப்பார்கள். மனிதர்களாக முழுமையடைந்த முதல் மனிதன் தான் நான். அதனால தான் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்து நாற்பதுல இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகப் போகுது. அதற்காக நான் இப்பவே என்ன பண்றேன், இந்த இந்த உலகை ரட்சிக்க வந்த இயேசுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அவருக்கு பொருந்துதோ இல்லையோ, அ எனக்கு கண்டிப்பா பொருந்தும். முன்கூட்டியே வந்து இயற்கை வந்து இந்த மனிதர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரெண்டு ஆனா இந்த கடமைய நான் இரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சிருக்கணும். நான் அத செய்யல. ஏன்னா நானே வந்து இந்த சமூக பிரச்சனைகள மாட்டிக்கிட்டு, மொழி பிதுங்கிக்கிட்டு, வறுமையில மாட்டிக்கிட்டு, பொழைப்புவாதியா அலைஞ்சு ஓடி திரிஞ்சு, ஆனாலும் என் கடமை வந்து என்ன கடைசியில ஒரு செய்ய வைக்குது அவ்வளோதான். ஆனா நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருந்தேன்னா, நான் யாருங்கிறது தெரிஞ்சிருந்திருக்கும். அப்போ என்ன பின்பற்றி பல கோடிக்கணக்கான மனிதர் மக்கள் வந்து இந்த உலகம் முழுக்க கண்டிப்பா என்ன பின்பற்றி வந்திருப்பாங்க. ஏன்னா நான் ஒண்ணும் மூட நம்பிக்கை கருத்துக்கள ஒரு ஒருபோதும் பேசுறது கிடையாது. அப்ப அப்பேற்பட்ட ஒரு புரட்சியாளராகவும் நான் என்னுடைய க கடமை இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நான் இன்னைக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிற இந்த உலகத்த நான் நிஜமாவே உருவாக்கி வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படிப்பட்ட ஒருவராக, ஒரு புரட்சியாளரா நான் இருந்திருக்கணும். அதனால வந்து அ அதனால வந்து ரெண்டாயிரத்து நாற்பதுல இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுதுங்கிறத முன்கூட்டியே சொல்லுகிற ஒரு தீர்க்கதரிசியா உங்க முன்னாடி நான் இருக்கிறேன். உங்களுக்காக தான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ப நீங்க விழித்துக் கொள்ளவில்லை என்றால் என்ன நடக்கும்? ரெண்டாயிரத்தி நாற்பதுல அ ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகும்போது, நாம நீங்க சென்னையில அவ்வளோதான், யாருமே எல்லாம் ஃபேக்ட்ரி எல்லாம் மூடிரும். வேலை போயிடும். உங்க வேலை கவர்மெண்ட் வேலையா இருக்கலாம், ஃபாரினா இருக்கலாம். அல்லது நீங்க ஆயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கலாம். அந்த பணத்துக்கெல்லாம் மதிப்பு இல்லாம போயிரும். ஃபெயிலியர் ஆகும் ஃபெயிலியர் ஆயிடும். எல்லா எல்லா அ ஃபேக்ட்ரி எல்லாம் மூடிடுவாங்க. அப்புறம் க மின்சார உற்பத்தி எல்லாம் நின்னு போயிடும். அப்புறம் ஆனா நாம சாப்பிட்டாகணுமே. அப்ப எல்லாருமே சென்னையில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? பக்கத்துல அவங்களுக்கு விவசாய நிலம் இருக்கா? இல்லல்ல. அப்ப விவசாய நிலம் எங்க இருக்கோ அத தேடி ஓடுவாங்க. ஓடிட்டு சண்டை போடுவாங்க. இன்னும் நீங்க க ஆசை ஆசையா கட்டி வச்சிருக்கிற உங்க வீடு இருக்குல்ல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல உங்களுக்கு விளைநிலம் இருக்கணும். அப்படி கிடைக்குமா? இருக்காது. ஒரு கிராமத்துல அந்த அந்த கிராம மக்களுக்கு தேவையான விளைநிலம் அவங்களுக்கு பக்கத்துல இருக்கா? கிடையாது. அவங்க வெவ்வேறு வேலை பார்க்குறாங்க. விவசாயம் சாராத. அதுபோல நகரம் பாருங்க, சென்னையில அவங்களுக்கு விளைநிலம் இருக்குமா? கிடையாது. அப்ப அதெல்லாம் விட்டுட்டு எங்க சமவெளின்னு ஓடுவாங்க. அடிச்சு புடிச்சு சண்டை போட்டு குடிசைகள போட்டுக்கிட்டு, ஐய்யயோ! இப்படி ஆச்சே, ஃபெயிலியர் ஆகி போச்சே, கொரோனாவுல என்ன ஆச்சு? அத விட ஆயிரம் மடங்கு அதிகமான ஒரு மாற்றம் வரப்போகுது. அப்போ உங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். எனக்காகவும் பேசிட்டு இருக்கேன். உங்க பிள்ளைகளுக்காக பேசிட்டு இருக்கேன். இது ஏதோ வந்து என் நான் வந்து முதல் மனிதன் என்ன முன்னிறுத்துற ஒரு விஷயம். சாதாரண விஷயமே கிடையாது. என் வீடியோ ரொம்ப ஆடம்பரமா இல்லாம இருக்கலாம். அலங்காரம் இல்லாம இருக்கலாம். ரொம்ப எளிமையா இருக்கலாம். ஆமா. நான் மட்டும் தான் இந்த வீடியோ தயாரிச்சு போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து ஒரு கீழ நான் ஒரு ஸ்டூடியோ வச்சு பத்து பேர் வச்சு இத பண்ணல. பண்ணியிருந்தா இன்னும் வ வேற மாரி பண்ணலாம். அதனால என்னுடைய வீ வீடியோவின் எளிமை தன்மைய பார்த்துக்கிட்டு, குறைச்சு எடை போட்டுக்கிட்டு, உங்க எதிர்காலத்தில நீங்க கஷ்டப்படாதீங்க. நீங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வடிவமைப்பு நான் வடிவமைச்சுட்டு இருக்கேன். ஒரு ஊர வடிவமைச்சு, அ ஒரு ஒரு ஊர வடிவமைச்சுட்ருக்கேன். அம் அந்த முந்நூறு கூட்டு குடும்பங்கள் கொண்டது ஒரு ஊரு, பத்து கூட்டு குடும்பங்கள் கொண்டது ஒரு தெரு, முப்பது தெருக்கள், அ முந்நூறு கூட்டு இப்படிப்பட்ட ஊரு. அந்த ஊர பார்த்தீங்கன்னா, அவ்ளோ அருமையா இருக்கும். அத அந்த உலகம் முழுக்க நம்ம நிறுவனம். இன்னைக்கு இருக்கிற உலகம் இருக்குல்ல, இது பயனற்றதா எலும்பு கூடுகளா போயிடும். எலும்பு கூடா நிக்க போகுது. நாம தான் இத டெமாலிஷ் டெமாலிஷ் பண்ணி புதுசா நாம வந்து உருவாக்கணும். சரி, டெமாலிஷ் பண்றதுக்கு விடமாட்டாங்க எல்லாரும். ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அறிவுபூர்வமான மனிதர்கள் ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. உண்மைய ஒத்துக்கிறவங்க ரொம்ப குறைவா தான் இருப்பாங்க. இன்னைக்கும் அ அப்படி இருக்கும்போது, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஏற்கனவே வெற்றிடமா இருக்குல்ல, இத விட்டுருவோம். இன்னைக்கு இருக்கிற கட்டடத்த நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். ஏ வெற்றிடமா இருக்கிற அந்த பகுதியில நாம இந்த வடிவமைப்பு நான் வடிவமைச்சிருக்கிற இந்த வரைபடத்த நி அடிப்படையில உலகத்த உருவாக்க போறோம். எங்கெல்லாம் வெற்றிடம் இருக்கோ, அங்கெல்லாம் உருவாக்குங்க. இத உருவாக்குறது ரொம்ப ஈஸி. ஆனா இது ஆயிரம் வருஷத்துக்கு வரணும். அதான் ரொம்ப முக்கியம். இது வந்து அடுக்குமாடி கட்டடம்லாம் நான் வடிவமைச்சிருக்கிறதுல அடுக்குமாடி கட்டடமே கிடையாது. ஒரு தளம் தான். தரைத்தளம் மட்டும் தான். பெட்டி பெட்டியா வரப்போது. இத வந்து மலைகள்லேருந்து வெட்டி எடுக்கப்பட்ட கற்கள். இப்ப தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்குல்ல, ஆயிரம் வருஷம் நிக்குதுன்னா, அது எந்த கற்கள்? சிமெண்ட் ஜல்லியெல்லாம் கிடையாது. சிமெண்ட் ஜல்லியில போட்டா அது நூறு, இருநூறு வருஷம் தான் வரும். ஆனா வந்து ஆயிரம் வருஷம் வரணும்னா, கண்டிப்பா மலைகளிலிருந்து அதற்கேற்றார் போன்ற கற்களை வெட்டி எடுத்து மலைகள் ஏராளமா இருக்கு. எங்க இருந்தாவது உலகத்துல எங்க இருந்தாவது தேவையான அளவுக்கு இப்ப அ மலைகள்லேருந்து கற்கள வெட்டி எடுத்துட்டு வாங்க. உலகமெல்லாம் சேர்ந்து ஒத்துமையா வேல பாருங்க. தரமான கற்கள் இப்ப மலை இப்ப ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா, அந்த உள்பகுதி ஃபுல்லா பாலைவனமா இருக்க காரணம், கடற்கரையில பார்த்தீங்கன்னா மலைகள் தான். அந்த காற்று மழை வரும் காற்றை அது தடுத்து நிறுத்தி, அந்த மலைக்கு மட்டும் தான் மழை பெய்யுது. அந்த மலைகள் மட்டும் இல்லன்னா, அந்த காற்று வந்து உள்பகுதிக்கு வந்து ஆஸ்திரேலியாவே பசுமையாகும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாரி ஒரு உலகத்த உருவாக்குறதுக்காக, நாம அந்த மாரி மலைகள்ல இருந்து அ நான் சும்மா சொல்றேன். அது நடைமுறைக்கு சாத்தியமா? மலைகள்லேருந்து தேவையான அளவுக்கு கற்கள வெட்டி எடுங்க. இதுதான் மனிதர்கள் இயற்கைய சுரண்டுவதற்கான அ கடைசி முயற்சி. இதுக்கப்புறம் இயற்கைய அவங்களால சுரண்ட முடியாது. நீ தாது பொருட்கள எடுக்க முடியாது. ரெண்டாயிரத்து நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆயிடும். இனிமே மனிதர்கள் எளிமையானவர்களா தான் இருப்பாங்க. அவங்களால ஆராய்ச்சி பண்ண முடியாது. இந்த இயந்திர டெக்னாலஜிய இவங்களால மெயின்டெயின் பண்ண முடியாது. அவங்க டைரக்ட்டா வ மகிழ்ச்சியா வாழ போயிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற நாம ஒரு தியாகிகள். எதிர்கால ஒரு உலகத்த உருவாக்கி நாமளும் வாழப் போறோம். நம்ம தலைமுறையினரும் வாழப் போறாங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து அ கண்டிப்பா வந்து இரும்ப எப்படி உற்பத்தி பண்றது? அவன் பள்ளிக்கூடமே போமாட்டான். பள்ளிக்கூடம்லாம் ஃபெயிலியர் ஆயிடும். அவன் எளிமையானவர்களாக மாறிவிடுவார்கள். மனசுங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்னா என்ன காரணம்? முரட்டுத்தனமா உழைக்கிறோம் அப்படின்னா என்ன காரணம்? மனசுல எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா. அந்த அது ஒரு கடி அதுதான் வந்து அது ஒரு குழப்பம். நாம எப்படி மனிதரா வாழணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு குழப்பம் தான். அந்த குழப்பத்த வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஆடம்பரமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது, இனிமே ம இப்ப என்னுடைய மனசு பாருங்க வெற்றிடமாயிடுச்சு. என்னால ஆராய்ச்சிலாம் பண்ண முடியாது. நான் அந்த உங்கள விட கடந்து போயிட்டேன். உங்களுக்கு முன்னாடி இருக்கேன். எண்ணூறு கோடி மனிதர்களுக்கு முன்னாடி போற ஒரு ஆளா நான் இருக்கேன். எதிர்காலத்த போய் பார்த்த ஒருத்தனா நான் இருக்கிறேன். அப்ப என்னாலலாம் இனிமே ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆனா இங்க இருக்கிற அத்தனை ஆராய்ச்சியாளர்களையும் கடந்து தான் நான் போறேன்.
கடந்து உச்ச இதுதான் என்னுடைய ஆராய்ச்சி. மனச பத்தி தான், மனசு தான் என்னை பத்தின ஆராய்ச்சியாவே இருக்குது. அதனால வந்து நான் யாரு அப்படின்னா, இப்ப திறன் இல்லாத ஒரு ஆள் கிடையாது. ஓ, இதுதான் ப்ரொமோஷன்றது. ப்ரொமோஷனுங்கிறது என்னது? எளிமையான வாழ்க்கை. எளிய எளிதா வாழ்றது தான் ப்ரொமோஷனே. ஈஸியா வாழ்றது. எதுக்காக பணம் சம்பாதிக்கிறான்? நீ கஷ்டப்பட்டா ஈஸியா வாழலாம். அதானே? அதுபோல நானும் நிறைய கஷ்ட ஈஸியான ஒரு உலகத்த கண்டுபிடிக்கிறேன். மனிதர்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க ஈஸியா வாழ்வதற்கான ஒரு உலகத்த கண்டுபிடிக்கிறேன். நாம ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு வர்ற மாரியான ஒரு உலகத்த நிறுவ போறோம். அதே மாரி இன்னைக்கு இப்ப கிடைக்கிற இந்த உலோகங்கள் இருக்குல்ல, இதுதான் நமக்கு உற்பத்தி செய்ய போற கடைசி உலோகம். இனிமே நம்மளால உலோகங்கள உற்பத்தி பண்ண முடியாது. ரெண்டாயிரத்து நாற்பதுல உலகம் ஃபெயிலியர் ஆயிடும். அது அதனால இப்பவே நம்ம ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு வர்ற மாரியான கடப்பாரைகள், மண்வெட்டிகள், <clears throat> தங்கத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. தங்கத்த குடுத்துட்டு மண்வெட்டி கேட்பாங்க. மண்வெட்டிய தான் பொன் போல பாதுகாப்பாங்க. ஏன்னா, இன்னைக்கு இருக்கிற மண்வெட்டி தான் நம்மகிட்ட இருக்கிற கடைசி ஆயுதங்கள். கடப்பாரை, அருவா, ஈட்டி, அ அப்புறம் நம்ம வந்து ச இந்த சமையல் பாத்திரங்கள்லாம் இருக்குல்ல, வீட்டு உபயோக இதுதான் கடைசி காலகட்டத்தில நமக்கு கிடைக்கக்கூடியது. இனிமே யாரும் வந்து இத பண்ண மாட்டாங்க ரெண்டாயிரத்து நாற்பதுல. அப்ப இன்னைக்கே நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு யூஸ் ஆகுற மாரி துருப்பிடிக்காத நல்ல சமையல் பாத்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அ அப்புறம் ம மண்வெட்டி, கடப்பாரை, இந்த மாரி நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு, அ இப்பவே அத உற்பத்தி பண்ணணும். அத ஆயிரம் வருஷத்துக்கு இது துருப்பிடிக்காதுப்பா. அப்படி நம்மகிட்ட எவ்வளோ டெக்னாலஜி இருக்கு. அதுக்கேற்றார் போன்று நீங்க உற்பத்தி பண்ணுங்க. உற்பத்தி பண்றோம். அதுபோல ஒரு கட்டடங்கள கட்டுறோம். ஒரு ஊர உருவாக்குறோம். அந்த ஊர் போல உலகத்தில எல்லா மக்களுக்கும் எண்ணூறு கோடி பேருக்கு தேவையான அ ஒரு ஒரு உலகத்த உருவாக்குறோம். ஒவ்வொரு ஊரா நம்ம உருவாக்கி அத மற்ற ஊரோட இணைக்கிறோம். ஒரு ஊர் நீட்டமா போகுது. அடுத்த ஊர், அதுக்கப்புறம் அடுத்த ஊர். இப்படி அங்கங்க ஒரு ஊர் நீட்டமா போகுது. அப்படியே நம்ம உருவாக்குறோம். என்னுடைய ஆலோசனை கண்டிப்பா உங்களுக்கு தேவை. என்னுடைய வரைபடம் என்கிட்ட இருக்கு. இது உங்களுக்கானது, எனக்கானது, எல்லோருக்குமானது. இந்த உலகின் எதிர்காலமாக இருக்கிறது. அதனால வந்து <clears throat> சீக்கிரமா விழிப்போட இருங்க. ஏகப்பட்ட இனிமேலாம்.